Hello viewers, welcome to Abi San channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக் ஸ்டஃப்டு சப்பாத்தி எப்படி வீட்டிலே செய்கிறதா பார்க்க போகிறோம். இந்த இந்த எக் ஸ்டஃப்டு சப்பாத்தி வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமானதாக இருக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு கப் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சால்ட், நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய ஸ்பூனுன்றதுனால ஒரு ஸ்பூன் நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் டேபிள் ஸ்பூன் எடுத்துருந்தீங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எதுக்காக நம்ம ஆயில் ஆட் பண்ணுறோம் அப்படின்னா மாவு வந்து சாஃப்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்திக்கு திரட்டின மாதிரி நல்லா மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து நம்ம இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. நம்ம இதை பத்து நிமிஷம் மூடி வச்சிடலாம். மாவு வந்து ஊறட்டும். நாங்கள் மூணு முட்டையை நல்லா அவிச்சு வச்சுருக்கோம். இதை நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக துருவிக்கலாம். இந்த மாதிரி நம்ம இதை எல்லா முட்டையும் துருவி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ மூணு முட்டையும் துருவி எடுத்தாச்சு. இதில் நம்ம கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் இதில் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், ஒரு எலுமிச்சை சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் இதில் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து இதில் சேர்க்கலை. இது நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஸ்டஃபிங் வந்து ரெடி ஆயிடுச்சு ஆயிடுச்சு நம்ம இதை இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, மாவு வந்து பாருங்க நல்லா சாஃப்டாக இருக்குது, கையில் ஒட்டவே இல்லை. இந்த அளவுக்கு இந்த பதத்துக்கு நம்ம மாவு வந்து நல்லா பிசையணும். நம்ம சப்பாத்தி உருட்டுற மாதிரி உருண்டை பிடிச்சி நம்ம இதை உருட்டி எடுத்துக்கலாம் எல்லா மாவையும். இப்போ நம்ம இந்த மாவை உருட்டிக்கலாம். இப்போ நம்ம இதில் பாதியை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை வைக்கலாம். இதுலேருந்து பாதி தான் வைக்கணும். வச்சாச்சு. இதை நம்ம இப்போது ரெண்டாக மடிக்கணும். ஓரங்களில் வந்து நீங்கள் இந்த மாதிரி கை வச்சு அழுத்தி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்போக் ஸ்பூன் வச்சு கூட நீங்கள் அழுத்தி விட்டுக்கலாம். ஸ்போக் ஸ்பூன் வச்சு இப்படி அழுத்தி விட்டுக்கலாம். நீங்கள் இதை ஃப்ரை பண்ணும்போது ஸ்டஃபிங் வந்து வெளியில் வராது. பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம இப்போ ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு தவா வச்சுக்கலாம். கொஞ்சம் நம்ம இதில் ஆயில் தடவி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் ஒன்று போட்டுக்கலாம். இதை நம்ம இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இது நம்ம சப்பாத்தி சுடுற மாதிரி தான். இது மேலே நம்ம கொஞ்சம் ஆயில் தடவி விட்டுக்கலாம். பாருங்க, பாருங்க, வெந்துடுச்சு. நம்ம இதை இப்போ எடுத்துடலாம்.
வெளியே இருக்கிறதெல்லாம்.
பாருங்க எந்த அளவுக்கு அழகாக வந்திருக்குன்ட்டு. உப்புது கொஞ்சம் கொஞ்சம் உள்ள. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
நல்லா உப்புது. அவ்வளவுதான், நம்மளோட எக் ஸ்டஃப்டு சப்பாத்தி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நம்ம அபி சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அது பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்க. Thank you, bye. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.